என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே இந்த வராகி நான் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறதல்லவா? இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வந்திருக்கின்றேன். பொதுவாகவே உன்னுடைய பிரச்சனை தீரப்போகிறது என்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அது மிகுந்த மனவேதனையை கொடுத்துவிடும். இந்த நேரம் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன் தாயானவள் இன்று இந்த விடியலில் உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பொதுவாகவே பல பிரச்சனைகள் நம்மை ஆட்டி படைக்கும் பொழுதெல்லாம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வினை நாம் தேடத் தொடங்கி விடுகின்றோம். ஆனால் இதற்கு தீர்வு கிடைக்க விடாமல் செய்வதே நம்மோடு இருப்பவர்கள்தானே. நீ ஒரு அடி முன்னோக்கி வைத்தால் உன்னை பல அடி பின்னோக்கி இழுத்து விட்டு விடுகிறார்கள். இந்த வாழ்க்கையில் அடுத்தது நீ எதையுமே செய்துவிட முடியாதபடிக்கு உனக்கு பல துன்பங்களை இவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று சிந்திக்க முடியாமல் என் பிள்ளை நீ திணறி விடுகின்றாய். நம்மோடு இருப்பவர்களே நம் முன்னேற்றத்தை கண்டு இத்தனை வேதனைப்படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் யோசித்து நீ மனம் வருத்தம் கொண்டிருக்க கூடாது. எல்லோருக்கும் இயல்பானதுதான். அம்மா, நீ சொல்லிவிடுவாய் சட்டென்று ஒரு வார்த்தையில் இதற்கெல்லாம் வருந்தாதே என்று. ஆனால் என்னுடைய நிலையில் நீ இருந்து பார்த்தால்தான் உனக்கு புரியும் இந்த வாழ்க்கை எத்தனை கொடுமையானது என்று. உடனிருப்பவர்களே ஒரு துரோகத்தை செய்யும் பொழுதும் சரி, உடனிருப்பவர்களே நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதும் சரி, இந்த வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானது என்று அப்பொழுதுதான் நினைக்க தோன்றுகிறது. எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்பதனை அப்பொழுதுதான் உணர முடிகின்றது. எதற்காக மனிதர்கள் இத்தகைய எண்ணத்தோடு வருகிறார்கள், இத்தகைய எண்ணம் எதனால் இவர்களுக்குள் வந்தது என்று சொல்லி அந்த அளவிற்கு மன கஷ்டமாக இருக்கிறது. நாம் யாருக்கும் ஒருபொழுதும் எந்த வகையிலும் எந்த ஒரு தீங்கினையும் நினைத்தது கிடையாது. நாம் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையுமே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லியது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளுமே இவர்கள் மற்றவர்கள் வாழ்க்கையை பற்றி மட்டுமே யோசிப்பதற்கு என்ன காரணம்? இவர்கள் மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டுமே சிந்திப்பதற்கு என்ன காரணம்? யார் எப்படி இருக்கிறார்கள்? யார் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? இவர்கள் எல்லாம் முன்னேறி விடுவார்களா என்று எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றிய சிந்தனைகள் மட்டும்தான் இவர்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணத்தினால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் என் குழந்தையே, அம்மா சொல்ல வருவதை முதலில் நீ கேட்டு தெரிந்து கொள். இவர்கள் யோசிப்பதனால் உனக்கு எந்த அளவிலும் கஷ்டங்கள் கிடையாது. நீ எவ்வளவுதான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி புலம்பினாலும் அதனால் அவர்கள் எந்த அளவிலும் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளப் போவதும் கிடையாது. உன்னோடு இருந்து எப்பொழுதும் உனக்கு நல்லதை நினைப்பவர்கள் என்று இங்கு யாரும் இல்லை என்று தானே வருத்தப்படுகிறாய். என் குழந்தையே, யாருமே இல்லாத பிள்ளைகளுக்கு தெய்வம் எந்நாளும் துணை நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் எப்பொழுதும் உடனிருந்து உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, தெய்வம் ஒருபொழுதும் உன்னை கைவிடுவது கிடையாது. அதனால் இந்த நிலையில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர்ந்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க பழகு. உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். உன் அம்மா நான் இருக்கும் வரை இந்த மனிதர்கள் எல்லாம் ஒருபோதும் நான் விட்டுவிட மாட்டேன். மற்றவர்களுக்கு துரோகங்களை செய்தும் துன்பங்களை கொடுத்தும் உன்னை அடுத்த அடி நகரவிடாமல் செய்த இவர்களுக்கு இன்றோடு நான் முற்றுப்புள்ளியை வைக்கப் போகின்றேன். இன்றோடு இந்த வாழ்க்கையில் நான் அத்தனை விஷயத்திற்கும் இவர்களுக்கு முடிவினை கட்டப் போகிறேன். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகிறேன் என்பது இத்தனை நாளும் உனக்கு மிக பெரிய கவலையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் இந்த வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் உன் அம்மா நான் இருந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. ஏன் தெரியுமா? வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறார்கள். வேண்டும் என்றே உனக்கு வேதனைகளை கொடுத்திருக்கிறார்கள். உன்னை இந்த சூழ்நிலையில் கூட வாழ விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள்.
இவர்களை என்னவென்று கவனிக்க வேண்டியது உன் தாயானவளின் பொறுப்பல்லவா? இவர்களால் தான் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருந்தது. இவர்களால் தான் பல விஷயங்களுக்கு உனக்கு எப்பொழுதுமே தீர்வு கிடைக்காமல் கஷ்டங்கள் மட்டுமே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை எதற்கெடுத்தாலும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு வருகின்ற உன் அம்மா என்றும் உன்னை வழிநடத்துவாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக முழுமையான வெற்றி கிடைக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை பற்றி நீ சற்று சிந்தித்து பார். எவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமையையும் நான் உனக்கு கொடுத்திருப்பேன். இந்த மனிதர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் இந்த எண்ணத்தோடு தான் உன்னோடு பழகுகிறார்கள் என்பதனை உனக்கு வெளிப்படுத்துவதற்காகத்தான் இப்படி ஒரு துன்பத்தை நான் உனக்கு கொடுத்திருப்பேன். என் குழந்தையே, எதையுமே நான் வாயார சொன்னால் நீ நம்பிவிட மாட்டாயல்லவா? எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவித்து பார்த்தால்தான் அம்மா சொன்ன வார்த்தைகள் எந்த அளவிற்கு உண்மை என்பது உனக்கு தெரியும். அதனால்தான் அம்மா எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து யோசித்து உன் வாழ்க்கையில் இது சரியாகுமா என்பதனை சிந்தித்த பிறகுதான் உன்னிடத்தில் நான் சொல்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் என் குழந்தைக்கு நல்ல நண்பன் இல்லை என்று ஏக்கம் கொள்வாயானால் உனக்கு நல்ல நண்பனாக நான் உன்னோடு உறுதுணையாக வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக நினைத்தது கிடையாது. நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மிக பெரிய மாற்றத்தை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கே என்பதும் இந்த வராகியின் அன்பினால் உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கப் போகிறது என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதையுமே விட்டு விடாதே. வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகு. அதில் நீ எப்படி கொண்டு செல்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கு வேண்டியது உன்னோடு நிலைத்து நிற்கும். உனக்கு வேண்டாதது தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு விலகி நிற்கும் என்பதுதான் உண்மை. சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இத்தனை நாளும் உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். வேண்டும் என்றே மற்றவர்கள் செய்த பாவத்தினால் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கானதை கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னை ஆட்டி படைத்த இந்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வேறு எதை எண்ணியும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வேறு எதை நினைத்தும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியமில்லை. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பது இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒருபொழுதும் தேவையில்லை என்பதும் எப்பொழுதும் என் குழந்தை நீ மனதார ஏற்றுக்கொண்டால் அதுவே போதும். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை எண்ணியும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. அத்தனை துன்பங்களையும் தாண்டி நீ வாழ்ந்துவிட வேண்டும். யாரும் இல்லை என்று நீ நினைக்காமல் யாருமே இல்லாத பிள்ளைகள் கூட அங்கு வாழ நினைக்கும் பொழுது உனக்கு உன் அம்மா நான் துணையாக இருக்கும் பொழுது நீ வருத்தப்படலாமா? உனக்கு நான் துணையாக இருக்கும் பொழுது நீ வேதனைப்படலாமா? எல்லா மாற்றத்தையும் கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை பற்றி நீ சிந்தித்து கொண்டே இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து கொடுப்பதை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாயானால் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட நேரம்தான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைக்குரிய நேரம்தான் என்பது உன் மனதில் நினைவில் நின்று கொண்டிருக்கட்டும். எதையும் கடந்து நீ வாழப்போகிறாய் என்பது உன் எண்ணமாக இருக்கட்டும். இனி அத்தனை சூழ்நிலைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற உன் வெற்றிகள் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்துவதையும் உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ்ந்துவிட வேண்டும். எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தாயானவளினுடைய அன்பினை பெற்றுக்கொண்ட பிறகு இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். அம்மா உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். என் குழந்தையே, நான் உன்னோடு இத்தனை அன்போடும் அக்கறையோடும் பேசுகிறேன் என்று சொன்னாலே சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு அத்தனை வயிற்றெரிச்சல் வந்துவிடும்.
சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் அந்த அளவிற்கு வேதனைப்பட்டு விடுவார்கள். இதையெல்லாம் தாண்டி உனக்கென நான் என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் நிச்சயமாக கொடுத்து உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா இந்த வெள்ளிக்கிழமையின் விடியற் பொழுதில் உன்னோடு பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையாக மாறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தீயவை அத்தனையும் உன்னை விட்டு விலகி உனக்கு பல நன்மைகள் நடக்கும். நீ வேண்டும் என்று விரும்பிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயானவளின் அன்போடும் இந்த தாயானவளின் அக்கறையோடும் இனி உன் வாழ்க்கை உன் வசமாகும் என்பது மட்டுமல்ல, நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக கைகூடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய அன்பு இனி எந்த நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் விரட்டியடித்து உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த துன்பங்களை எல்லாம் திரும்பி பார்க்க விடாமல் ஓட்டமெடுக்கச் செய்வாள் இந்த வராகி என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய நினைக்கலாம். ஆனால் அது நல்லதா கெட்டதா என்பதனை பார்த்து உன்னை நெருங்க வேண்டுமா வேண்டாமா என்பதனை நான் தான் முடிவு செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனியாவது என் பிள்ளை நீ உறுதியாக மனதில் எண்ணிக்கொள். உன்னை சுற்றி நான் வந்து இருக்கிறேன் என்பதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து கொண்டால் அது என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.